புதிய வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க.
பெற்றோர்களை மதிக்கும் பிள்ளைகள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கவும். திருமணமான முதல் இரவில் கணவன் ஒரு தட்டில் சுவையான உணவுடன் அறைக்கு வந்தபோது அதன் வாசனையால் அறை முழுவதும் வாசனை வீசியது. மனைவி கணவனிடம், நாம் அனைவரும் ஒன்றாக இரவு உணவு சாப்பிடுவோம், உங்கள் அம்மா அப்பாவையும் கூப்பிடுங்கள் என்றாள். அதற்கு கணவன் சொன்னான், அவர்கள் சாப்பிட்டு தூங்கி இருப்பார்கள், அதை விட்டு வாருங்கள், நாம் ஒன்றாக சாப்பிடுவோம் என்று கூறினான். அதற்கு மனைவி சொன்னாள், அவர்கள் சாப்பிட்டதை நான் பார்த்ததே இல்லை, அவர்களையும் கூப்பிடுங்கள், ஒன்றாக சாப்பிடலாம் என்றாள். அதற்கு அவன், கல்யாண வேலையில் களைத்து போயிருப்பார்கள், எழுந்தவுடன் சாப்பிடுவார்கள். இதை கேட்ட மனைவி உடனடியாக விவாகரத்து செய்ய முடிவு செய்தாள். விவாகரத்துக்கு பிறகு இருவரும் மீண்டும் வேற திருமணம் செய்து கொண்டு தங்கள் சொந்த வீட்டில் மகிழ்ச்சியாக குடியேறினார்கள். காலங்கள் ஓடின. அந்த பொண்ணுக்கு 2 பையன்மார்கள் பிறந்தார்கள். அவளது 60வது வயதில் தன்னை யாத்திரைக்கு அழைத்து செல்லுமாறு தனது 2 மகன்களிடம் கேட்டுக்கொண்டாள். அவளின் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி 2 மகன்மார்களும் தாயை யாத்திரைக்கு அழைத்து சென்றனர். பயணத்தின் போது ஓரிடத்தில் நின்று உணவு பரிமாறும் போது தாய் தனக்கு முன்னால் ஒரு பசியுடன் அழுக்கு முதியவரை கண்டாள். அவர் அவளை ஒரு வெறுப்பான பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தார். அவள் தனது மகன்களிடம், இவரை குளிப்பாட்டுங்கள், அவருக்கு ஆடைகளை கொடுங்கள், பின்னர் நாம் ஒன்றாக சாப்பிடுவோம் என்று கூறினாள். மகன்களும் தாய் சொன்னது போல் செய்தனர். பின்னர் அவள் அந்த முதியவரை பார்த்தபோதுதான் தெரிந்தது, அது யாருமில்லை, அவள் விவாகரத்து வேண்டிய முதல் கணவன் என்று. இதை தெரிந்ததும் அவள் அவரிடம், இப்படி நீங்க ஆனதற்கு காரணம் என்னவென்று கேட்டாள். அதற்கு அவளுடைய முதல் கணவன், என் பிள்ளைகள் எனக்கு உணவளிக்கவில்லை, என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள், நான் வேறு வழி இல்லாமல் இங்கே இருக்கின்றேன் என்றான். அதற்கு அவள், இந்த நிலை உங்களுக்கு வரும் என்று எனக்கு முன்னரே தெரியும். எப்படி என்றால், நம் முதலிரவின் போது சாப்பாட்டிற்காக உங்கள் அம்மா அப்பாவை நான் பல முறை கூப்பிடுமாறு சொன்னபோது நீங்கள் கூப்பிடவில்லை. அப்பவே தெரிந்து கொண்டேன் உங்களுக்கு இந்த நிலைமை வரும் என்று. அன்றிரவு நீங்கள் உங்களுடைய வயதான அம்மாவுக்கு உணவளிப்பதற்கு பதிலாக எனக்காக ஒரு தட்டு கொண்டு வந்தபோது நான் பலமுறை கேட்டுக்கொண்டும் நீங்கள் உங்கள் தாயை வெறுத்தாய். அதன் பலனை நீங்கள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் எப்படி நமது பெற்றோர்களை பராமரிக்கின்றோமோ அதே போலதான் நம்மோட பிள்ளைகளும் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்ளும்.
ஒரு வீட்டில் பெற்றோர்களை மதித்து அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த வீட்டில் தெய்வம் இருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்படியான வீடியோக்கு என்னை போல பண்ணுங்கள்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.